ஈடுபடுகிறார்கள். நாங்கள் உங்களை சிறப்பாக இன்று அழைத்ததற்கு காரணம், இந்த அழகு சாதன துறையில் ஏதோ உலக சாதனை முயற்சியில் ஈடுபட போவதாக அறிகின்றோம். முதலில் அதனை தெரிந்து கொள்ளலாம். என்ன முயற்சி, என்ன வகையான முயற்சியில் நீங்கள் ஈடுபட போகிறீர்கள்?
ஆமாம், என்னன்னா நாங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஃபீல்டில் நிறைய அழகு நிபுணர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை தனித்துவமாக காட்டிக்கொள்வதற்கு, அவங்களை இன்னும் மேம்படுத்திக் கொள்வதற்கு, அவங்கள் ஏதாவது ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். என்னென்னா Cholan international book of world record, அதை எங்களோட அழகு சாதனை அழகு நிபுணர்களை இன்னும் மேம்படுத்துவதற்காக இந்த இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ண போகிறோம். 20 நிமிடங்களில் ஒரு அழகு மணப்பெண் அலங்காரத்தை முடிப்பது தான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு. என்னன்னா மணப்பெண் அலங்காரம் என்பது வந்து ஒரு 3 மணித்தியாலங்கள் 2 மணித்தியாலங்கள் நாங்கள் செய்ய வேண்டிய ஒன்று. அதை நாங்கள் 20 நிமிடங்களில் முடிக்கப் போகின்றோம். அதுக்காக இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் நாங்கள் பண்ண போகிறோம்.
உண்மையில் மணிக்கணக்கில் செய்ய வேண்டியதை நீங்கள் வெறுமனே 20 நிமிடத்தில் முடிக்கப் போகின்றீர்கள். இந்த முதலில் கேட்கலாம், இந்த உலக சாதனை, சோழன் உலக சாதனை புத்தகத்திற்காக நீங்கள் இந்த சாதனை செய்ய போகின்றேன் என்று சொன்னீர்கள். இந்த சாதனை செய்வதன் மூலம், உலக சாதனையின் மூலம் அழகியல் துறை சார்ந்த துறையில், உங்கள் துறையில் என்ன நன்மை ஏற்பட போகிறது?
இதில் எங்களுக்கான தனித்துவம் வந்து மெருகூட்டி காட்டப் போகின்றது. உலக சாதனை என்பது என்னொரு அவார்ட்ஸ் நாங்கள் வாங்கினாலுமே அது வந்து ஒரு எங்களோட திறமைகளை மேலும் மேம்படுத்துவதற்கு கூடிய ஒரு விஷயமாக தெரியப்படுகிறது. அதனால் எங்களோட இந்த ஃபீல்டு வந்து இன்னும் கொஞ்சம் முன்னுரிமை எடுத்து முன்னாடி வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த உலக சாதனை பண்ண போகின்றோம். அதில் ஒவ்வொருத்தவருடையும் தனித்திறமைகள் மேன்கூட்டி வளர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், இப்பொழுது உலகில் பல சாதனைகளை, உலக சாதனைகளை பதிவதற்கு பல புத்தகங்கள் இருக்கின்றன, அவ்வாறு இருக்கும் பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தை நீங்கள் தெரிவு செய்ததன் நோக்கம் என்ன, காரணம் என்ன?
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. என்னென்னா நான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு பற்றி பண்ணணும்னு நான் நினைத்த பொழுது முதல்ல நான் நிறைய ரிசர்ச் பண்ணேன். எப்படி நாங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு யூடியூப்லலாம் பார்த்து நிறைய நிறுவனங்கள் எனக்கு அப்போ தொடர்பு கொள்ள நிறைய நிறுவனங்கள் பற்றி எனக்கு தெரிய வந்தது. அது நான் எல்லாத்துக்கும் மெயில் பண்ணியும் எனக்கு ரிப்ளை வந்து அது ரெஸ்பான்ஸ் ஒழுங்காக கிடைக்கல. அப்போ எனக்கு வந்து சோழன் இன்டர்நேஷ்னல் புக் வேர்ல்டு ரெக்கார்ட்லேருந்து அவங்கள அணுகுவதற்கு ரொம்ப இலகுவாக இருந்தது, அவங்களோட தொடர்பு கொள்வதற்கு ரொம்ப இலகுவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கிளைகள் வந்து 26 நாடுகளில் இருக்குது, பிரான்ச்சஸ் 26 நாடுகளில் இருக்குது. 26 நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு international book of world record தான் இவங்களோட. அப்போ அதில் வந்து எங்களை பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒவ்வொரு நாங்கள் வந்து இது வந்து ஒரு சொல்ல மாதிரி ஒரு டீம் ஒர்க்காக தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஒரு ஆளுக்கான தனித்திறமையை மட்டும் வெளியே கொண்டு வராமல் எங்களோட அழகு நிபுணர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த டீம் ஒர்க் பண்ண போகிறோம். அப்போ அவங்க ஒவ்வொருத்தரோட நேமும் இந்த உலக சாதனை புக்கில் ரெஜிஸ்டர் ஆக போகுது. அவங்க ஒவ்வொருத்தருக்குமான அங்கீகாரம் வந்து Cholan book of international world ரெக்கார்டால் அவங்க தராங்க. அதை நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததில், மற்ற இடத்துல தேடி பார்த்ததில் இவங்களோட வந்து எங்களுக்கு தனித்திறமை வந்து ரொம்ப இலகுவாக முன்கூட்டி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட கோஆர்டினேட் பண்ணுறது ரொம்ப அவங்க ஈஸியாக இருந்தது. எங்களுக்கு இன்னும் என்ன பண்ணலாம், நீங்கள் இன்னும் என்ன பண்ண போகிறீங்க, இந்த ஈவெண்ட்டை நாங்கள் எப்படி மேற்கூட்டி மெருகூட்டி எல்லாருக்கும் என்ன விதத்தில் ஒரு அழகு சாதனை அழகு நிபுணர்களுக்கு எவ்வாறு உதவலாம் என்று அவர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு டிப்ஸையும் தந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் வேர்ல்டு ரெக்கார்டில் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அழகு நிபுணர்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ மெஹந்தி ஆர்டிஸ்ட் அண்ட் ஆரி ஒர்க் டிசைனர்ஸ்க்கும் இதை நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அவங்களும் இந்த உலக சாதனை நிகழ்வில் பங்கு கொள்ளணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அப்போ அவங்களுக்காகவும் நாங்கள் இதை ஆட் பண்ணியிருக்கோம். வேணா அவங்களும் இந்த உலக சாதனை போட்டியில் பங்கு கொள்ளலாம்.
ஆமாம், இந்த ஒரு குழு சாதனையின்றீர்கள், இந்த குழு அங்கத்தவர்களை எப்படி தெரிவு செஞ்சீங்க? எந்த அடிப்படையில், இது நாடளாவிய ரீதியா அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களா, எந்த அடிப்படையில் தெரிவு நடந்தது?
இல்லை.